கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். கிரேக்க அறிஞராகிய சாக்ரட்டிஸ் ஒரு பலமான மனிதர். உடற்பயிற்சி கூடமும் அவர் நடத்தி வந்தார். ஞானம் சம்பந்தமான விசாரணைகளுக்கும் அவர் பதிலளித்து வந்தார். ஒரு இளைஞன் அவரிடத்தே வந்து, எனக்கு ஞானம் வேண்டும், அதை தேடி வந்திருக்கிறேன் என்று சொன்னான். அப்படியானால் நீ உலகத்திலே ஞானத்தை இன்னும் அதிக வேட்கையோடு தேட வேண்டும் என்று அவர் சொன்னார். ஐயா, நான் ஞானத்தை தேடித்தானே உங்களிடத்திலே வந்திருக்கிறேன், நீங்களே வழிகாட்டுங்கள் என்று சொன்னான். உடனே இவர் அவனை அருகில் இருக்கிற கடற்கரையிலே அழைத்து சென்று இடுப்பளவு தண்ணீரிலே அவனை இறங்கச் சொன்னார். இவரும் இறங்கினார். பலமாய் அவனை தண்ணீருக்குள்ளே மூழ்கடித்தார். ஒரு 30 செகண்ட் கழித்து அவனை வெளியே விட்டு, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். ஐயா, எனக்கு ஞானம் வேண்டும் என்று சொன்னான். அப்படியா என்று சொல்லி மீண்டும் அவனை பலமாய் பிடித்து தண்ணீருக்குள்ளே மூழ்கடித்தார். 35 செகண்ட் கழித்து மீண்டுமாய் வெளியே விட்டு, இப்பொழுது என்ன வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுதும் ஞானம் வேண்டும் என்று சொன்னான். சரி என்று சொல்லி மீண்டும் அவனை பிடித்து 40 செகண்ட் தண்ணீரிலே மூழ்கடித்து மீண்டுமாய் விட்டார். இப்பொழுது என்ன வேண்டும் என்று கேட்டார். சுவாசிப்பதற்கு காற்று வேண்டும் என்றான். தெரிகிறதா, சுவாசிப்பதற்கு காற்று எவ்வளவு அத்தியாவசியம் என்பதை உன் சரீரம், உடல் எல்லாம் தேடுகிறது பார். விட்டால் போதும், நான் சுவாசிப்பதற்கு காற்று வேண்டும் என்று தேடுகிறாய் அல்லவா? இதே அளவிலே ஞானத்தையும் தேட வேண்டும். நான் வாழ்வதற்கும் நான் வசிப்பதற்கும் ஞானம் எவ்வளவு அத்தியாவசியம் என்ற அழுத்தத்தோடு தேட வேண்டும். அப்படி தேடும்போது எல்லா இடங்களிலும் உனக்கு ஞானம் கிடைக்கும். அறிய வேண்டிய பொருட்கள், அறிய வேண்டிய காரியங்கள் நம்மை சுற்றி ஆயிரம் ஆயிரம் நிரம்பி இருக்கிறது. ஒவ்வொன்றாய் நீ விசாரிக்க தொடங்கினால் உனக்கு ஞானம் கிடைக்கும் என்று சொன்னார். நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 3-7. ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில், அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். அவர் நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கின்றார். ஆம், கர்த்தரிடத்திலே ஞானமும் புத்தியும் உண்டு. அதை எப்படி தேட வேண்டும்? புதையல்களை தேடுகிறது போல், வெள்ளியை நாடுகிறது போல் அதிக மதிப்புள்ளதாக கருதி அதை எப்படியும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தேடல்களோடு தேட வேண்டுமாம். ஆம், கர்த்தருடைய சமூகத்திலே மிகுந்த ஞானமும் புத்தியும் அறிவும் செல்வமும் உண்டு. அதை தேடி பெற்றுக்கொண்டவர்கள் பாக்கியவான்கள். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கின்றன. அவருக்கு முன்பாக காலைதோறும் நாம் முழங்காற்படியிட்டு அவரை நோக்கி ஜெபித்து அவருடைய சத்திய வசனத்தை வாசித்து தியானிக்கும் போது கர்த்தர் மிகுந்த ஞானத்தை நமக்கு தருகின்றார். ஞானம் இருதயத்திலே பிரவேசிக்கும் போது கர்த்தருக்கு பயப்படுதலை நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு பயப்படுதல் தான் ஞானத்தின் ஆரம்பம். நிறைய பேர் இந்த ஆரம்பத்தையே அடைவதில்லை. எங்கெங்கெல்லாமோ ஞானத்தை தேடி அலைகிறார்கள். கர்த்தருக்கு பயப்படுதல் தான் ஞானத்தின் ஆரம்பம். எனவே சரியான இடத்திலே துவங்கி சரியான இடத்திலே தேடுவதில் தான் ஞானம் இருக்கிறது. அது தேவனிடத்திலே இருக்கிறது. தேவனை அஞ்சுகையோடு நாம் தேடி அனுதினமும் அவரை பற்றிக் கொள்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.